ஆளை பாருங்கள் என்ன செய்கிறான்னு, பொறுக்கி பொறுக்கி அடையிறார் வாய்க்குள்ளே. பாருங்கள் பாருங்க இருங்க. நல்லா காய பண்ணி எடுக்கிறது ஒரு கஷ்டமான வேலை தான். பார்த்தீங்கன்னா தெரியுது இதுலேயே. அனைவருக்கும் இனிய வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, முல்லைத்தீவு முள்ளியவளை ரோட்டில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ தெரியுது எல்லா இடமும் வந்து வெட்டு முடிஞ்சு ஒன்று இருக்குது. சில இடங்களில் வெட்டு நடந்து ஒன்று இருக்குது. வெட்டு முடிய முடிய கொண்டு வந்து ரோட்டில் வந்து காய போடுறாங்க. இது வந்து வழமையாக நடக்கிறது எங்களோட ஊரில். இந்த முறையும் நடக்குது பாருங்கள். அதை வீடியோவாக நான் தாரேன். இதிலேருந்து எப்படி காய பண்ணி எடுக்கிறாங்களேண்டு இந்த வீடியோவில் பாருங்கள். கஷ்டம்தான் காய பண்ணி எடுக்கிற. ரெண்டு மூன்று நாள் இரவு பகல் பாராது காவலில் நின்று தான் காய பண்ணி எடுக்கணும் இல்லை. இது சரியாக வந்து முள்ளியவளை முள்ளியவளை ரோட் தான் இது. முள்ளியவளை முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் ரோட். இப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லா ரோட்லேயும் வந்து இப்போ காய போட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. ஒன்று ரெண்டு நாள் ரெண்டு மூன்று நாள் காய போடுவாங்க. காய போட்டு மாறி மாறி ஆட்களுக்கு விட்டு கொடுப்பாங்க. காய போட்டு வெயில் வார இடங்களில் மட்டும் காணலாம். இது வெயில் மரம் இருக்கிற இடங்களில் வந்து காண இயலாது, காய போட இயலாது, வெயில் வராது. அதால் இந்த இடங்களில் காய போடுறாங்க.
ஆட்கள் இல்லாட்டி சரி இவேட்டேருந்து காப்பாற்ற இயலாது. அப்படியே ரோட்டு கா ரோட்டு பக்கம் சைட்டில் இருக்கிற காடு வழியை பார்த்து கொண்டு இருந்துட்டு எங்கால மாக்கள் அங்கால போன கேப்பில் இப்போ வேலைக்கு நிற்கிறவங்க போன கேப்பில் வந்துடணும். அந்த மலை மாண்டு பொறுக்கி பொறுக்கி பாருங்கள், அப்படியே வாய்க்குள்ளே வச்சு வச்சிருக்குது சேமிச்சு, அந்த வாய்க்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்குது. இந்த பாருங்கள் அப்படியே லைனுக்கு இருக்குது.
பார்த்தீங்கன்னா தெரியுந்தா அங்கால வந்து நெல்லை இப்போ தான் காய போடுறாங்க. பேக்கில் இருந்து அவுட் அவுட் எடுத்து கொண்டு போய் இருக்கிறாங்க. இப்போ ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேக் அடிச்சாண்டா அட்லீஸ்ட் ஒரு அஞ்சாறு பேரை போட்டு காய வைக்கணும். வேலைக்கு பிடிச்சி காய வைக்கணும். ரெண்டு ஆட்கள் இல்லாட்டி தெரியும் தானே. அதை விட ரோட்டு வாகனங்கள் போக்குவரத்து அந்த பிரச்சனைகள் இருக்கும். அப்போ ஆட்கள் வேணும் அந்த இடங்களுக்கு. ஆட்கள் போட்டு தான் வேலை செய்வாங்க. இதில் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சாறு பேராக போடுவாங்க ஒரு ஒரு ஆட்களுக்கும். அந்தந்த பேக்களை பொறுத்து இப்போ குறையாண்டா குறைய பேரை போடுவாங்க, கூடாண்டா கூட பேரை போடுவாங்க. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வேறு லோட் வந்து வந்து ஒன்று இருக்குது வேறு இடத்துலேருந்து. இந்த ரோட்டில் ஒரு நான் நினைக்கிறேன் அஞ்சாறு பேர் போட்டிருப்பாங்க. அங்கங்கே இருக்குது ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தூரம் கேப்பில் வந்து இருக்குது. இந்த சென்டரில் இருக்கிற அந்த கோட்டுக்கு அங்கால போகக்கூடாது. அந்த கோட்டை விட்டு ஒரு அடி இஞ்சால கேப்பில் இருக்கணும். அங்கால போகக்கூடாதுன்ற ஒரு ரூல்ஸ் இருக்குது இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி தான் காய போடுறாங்க. அங்கால இப்போ லெஃப்ட் சைடில் அங்கால போகக்கூடாது, நெல் ரைட் சைட் பக்கம் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு சைட்டில் காய போடக்குள்ள. இந்த பாருங்க உரங்கள் விடுவதே இல்லை. ஒரு கலக்க கலக்க திருப்பி திருப்பி வந்து கொண்டே இருக்குது.
இந்த அண்ணன் இப்போ அங்கால இருந்து கலைச்சி போட்டு திருப்பி அங்கால பக்கம் கலைச்சி போட்டோன்னா இதால் வந்து நிற்கிது. அப்படி அப்படி மாறி மாறி வந்து நிற்கிது பாருங்க. இந்த வார கலைக்க இப்போ கலைச்சி போட்டு போக அங்கால முன் சைட்டுக்கு வந்துடுங்க. வேறு டீம் வேறு டீம் வந்துடுங்க. வந்து அதை கலைக்க போய் இங்கால வந்துடுங்க. அப்போ மாறி மாறி ரெண்டுத்துலேயும் ஆட்கள் நிற்கணும். இவங்க வந்து இப்போ சாப்பிட போட்டாங்க கொஞ்சம் பேர். இப்போ கொஞ்சம் பேராக நிற்கிறாங்க இதில். ம் பாருங்கள் கலைக்கிறார். அதில் போகுங்கள், போய் அதுக்குள்ளே அப்படியே பக்கத்தில் ஒளிச்சு போட்டு திருப்பி வருங்கள். ஓ கஷ்டம்தான், சரியான கஷ்டம் காய போடுறது. என்ன செய்கிற, எடுத்து காய போட்டு எடுத்தால் தான் ஒரு நல்ல பெறுமதிக்கு விற்கலாம். அதுக்கு பெறுமதியாண்டு இருக்கும். பச்சையாக வந்து எடுத்துருவாங்க. கட்டி லொரிக்காரர் வந்து கட்டுறாங்க பச்சையாக. உடனே வெட்டின உடனே மிஷினால் வெட்டி மிஷினால் வெட்டின உடனே வந்து கட்டிட்டு போகிறதுக்கும் இருக்காங்க. வந்து இப்போ நெல்லுன்ற ஈரப்பதத்தை பொறுத்து, இப்போது அளவு ஈரப்பதத்தை பொறுத்து விலையும் வந்து மாறும். நல்லபடியாக காய பண்ணி கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற பெறுமதியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அங்கால ஒரு ஆள் ரெண்டு கலைச்சது பாருங்க, இங்கால ஒரு ஆள் ரெண்டு கலைக்குது. ஏன்டா அந்த பக்கத்தால் ஒரு டீம், இந்த பக்கத்தால் ஒரு டீம் தான் நிற்கணும். மாறி மாறி வந்து நம்மட. ம் இவங்க வந்து இப்போ காய போடுறதுக்கு அவுக்குறாங்க நெல். மூட்டையிலேருந்து அவுட்டு அவுட்டு இப்போ ரோட்டில் போடுறாங்க. அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, காயப்போடைக்க வந்து இப்போ பகல் பூரா காய போட்டுருவாங்க. இரவும் வந்து அதை வந்து எல்லாம் வச்சுருப்பாங்க. என்னென்னா அள்ளி பேருந்து திருப்பி போடுறது ஒன்று ஒரு வேலை வேலைக்காண்டி இப்போ அடுத்த நாள் போடுறதுக்காண்டி அது இப்போ இரவு வந்து எல்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ இரவு வந்து காவ காவல் மாதிரி நிற்கணும். அங்காலயம் ஒரு ஆள் இங்கேயும் ஒரு ஆள். ஏன்னாடா வாகனங்கள் வாரது காவல் மாதிரி இல்லாட்டி ஆக்சிடென்ட்கள் வேறு வாய்ப்பு இருக்குது. அதால் சரியான அவதானமாக நிற்கணும். ரோட்டில் காய போடுறோன்னா சரியான அவதானமாக இருக்கணும். அட்லீஸ்ட் நீங்கள் வேலை செஞ்சு கொண்டு நிற்கக்குள்ளேயே ஏதாவது வாகனம் வந்து லேசாக வந்து ஏதாவது மோதினா அப்படி ஏதாவது அடிபட்டால் பிரச்சனை, அப்படியெல்லாம் நடந்திருக்குது. அப்போ சரியான கவனமாக இந்த வேலையில் இறங்கணும். அங்கே பாருங்க, அங்கால வந்து நெல்லை வந்து இப்போ குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒருக்கா வந்து பரவி கொண்டிருப்பாங்க. சரியான முறையில் வந்து நெல் வந்து பரவினாத்தான் அடிக்கடி கீழே இருக்கிறத மேலே கொண்டு வர, மேலே இருக்கிறத கீழே கொண்டு வரண்டு சரியான முறையில் பரவினாத்தான் வந்து நெல் வந்து ஒழுங்காக காயும், நல்ல முறையில் வந்து காயும். காஞ்சாதான் அதில் வந்து சரியான ஈரப்பதன் வந்து காட்டும், எவ்வளோ ஈரப்பதன் இருக்குண்டு நாங்கள் செக் பண்ணி பார்க்கக்குள்ள காட்டும். ஏண்டா இப்போ அரைகுறையாக காஞ்சுதண்டா திருப்பியும் காய போடணும், திருப்பி கொண்டு வந்து அப்படியும் இருக்குது. இப்போ நெல் வந்து கொள்ளளவு செய்கிற இடத்துல வந்து இவங்க கொண்டே காய போட்ட நெல்லை கொண்டு வந்து விற்கிறதுக்கு வைப்பாங்க. அவங்க ரெண்டமாக வந்து செக் பண்ணி பார்க்கக்குள்ள ஈரப்பதம் வந்து கூடவா இருந்ததுன்னா திருப்பியும் கொண்டு வந்து காய போட சொல்லுவாங்க. அப்போ சரியான முறையில் காய போட்டால் தான் ஒரே அடியாக கொண்டே கொடுக்கலாம். இல்லாட்டி திருப்பி திருப்பி திருப்பியும் இன்னும் ஒரு வேலை, இப்போ ஒரு வேலைக்கு இன்னும் ஒரு வேலை வந்து திருப்பியும் வந்துடும். அதில் அதனால் சரியான முறையில் வந்து நல்லா காய போடணும். இங்கே பாருங்கள், வேல் போயினமே இல்லை, திருப்பி திருப்பி வேறினம் கலைய கலைக்க. இந்த இதில் ஒருத்தர் வந்து பாருங்கள், வச்சு ரெண்டு பக்கம் வச்சு அடைஞ்சோன்ட்டுருக்கு. ரெண்டு மூணு நாள் நல்ல வெயிலில் காஞ்சுதண்டா கடைசியில் என்ன செய்வாங்க, இப்படி இதுலேயே வச்சே பேக் பண்ணுவாங்க. பாருங்கள், இந்த வீடியோவில் இருந்தால் இந்த வீடியோவில் வந்து பாருங்கள் தெரியுது. இவங்க வந்து இப்போ நெல்லை வந்து குவிச்சு கொண்டிருக்கிறாங்க பேக்கில் கட்டுறதுக்கு. அங்கால போய் கட்டி கொண்டிருக்கிறாங்க. இவங்களோட நெல் வந்து நல்ல நல்ல முறையில் காஞ்சிருக்குது. அப்போ குமிக்கணும் பாருங்கள், இதை ஃபுல்லாக குமிச்சிட்டு கட்டுறாங்க. கட்டிட்டு இந்த பேக்கில் அங்கெல்லாம் கட்டி கட்டி எல்லாம் இருக்குது, கரையில் போட்டிருக்காங்க. நீ அப்படியே வந்து மிஷின் ஏற்றும். மிஷின் ஏற்றின பிறகு அப்படியே அவங்க வீட்டை கொண்டு போவாங்களா, இல்லாட்டி நெல் கொடுக்குறதுக்கு கொண்டு போவாங்க. அநேகமாக வீட்டை தான் கொண்டு அடுக்குவாங்க. இப்போ கொஞ்சம் விலையும் ஏறி இறங்கின மாதிரி இருக்குது. ஒம்பதினாயிரத்து ஒம்பதினாயிரத்துக்கு எடுத்த நெல் திடீரெண்டு ஏழாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டுது. அப்போ ஸோ விலை கூடி குறையும் என்ற கணக்கில் இருப்பாங்க பார்த்து கொண்டு.